வணக்கம் நண்பர்களே, பழனி பக்தர்களே. அதாவது பழனி கோவிலை வந்து நினைக்காத நாளிலே மாதிரி வந்து ஒவ்வொரு கமாண்ட்லையும் வீடியோலையும் அதாவது பழனி கோவில் ஜாப் அப்டேட் பண்ணுங்க அப்படிங்கிறது நிறைய பேருடைய பிரார்த்தனையாக இருக்குது, வேண்டுகோளாக இருக்குது. முருகன் தான் நமக்கான வழியை சொல்லணும். இப்போ வந்து பழனி முருகன் கோவில் ரெக்ரூட்மெண்ட்க்கான அப்டேட் வந்து என்ன ஆச்சுங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நாங்கள்லாம் அப்ளை பண்ணியிருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடைசியில் போட்டிருந்தாங்க, அதுக்கும் அப்ளை பண்ணியிருக்கோம். என்ன வந்து இது வரைக்கும் ஒரு பதிலுமே இல்லையே. நீங்களாச்சும் ஏதாவது கேட்டு சொல்கிறீங்களா, ஃபோன் பண்ணுறீங்களா? ஸோ உங்களை நம்பி தான் இருக்கும் அப்படின்னு ஏகப்பட்ட பேர் வந்து நம்மகிட்ட கமெண்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஸோ உங்களுக்காக தான் இந்த காணொலி. மொதல் வந்து சின்ன கிஸ்தி சொல்லிடுறேன். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு வந்து அப்ளை பண்ண கேண்டிடேட்ஸ் வந்து இன்றைக்கி வந்து எண்பதாயிரம் பேர், ஓகேவா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடைசியில் வந்து ஒரு முந்நூறு, அதே அப்ராக்சிமேட்டாக முந்நூறு வேகன்சி போட்டிருந்தாங்க. அதுக்கு அப்ளை பண்ணவங்க வந்து ஒரு லட்சம் பேர். நீங்கள் நிறைய பேர் நியூஸ் பேப்பர்லேயே கேள்விப்பட்டிருப்பீங்க, பழனி கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸுக்கு வந்து மூட்டை மூட்டையாக லாரியில் வந்து இறங்குறத மாதிரி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏன்னா அவ்வளோ அப்ளிகேஷன் வந்திருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி பிரைமரியாக வந்து அவங்க வந்து எதுக்கு வைப்பாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கே இன்னும் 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 நமக்கு பதில் வரல, ஓகேவா? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கே வந்து இன்னும் நமக்கு வந்து பதில் கிடைக்கல. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலும் பண்ணிட்டாங்க. இப்போ நம்ம ஃபோன் பண்ணி கேட்கும் போதோ நிறைய வந்து பழனி கோவிலை சார்ந்தவங்க பழனி கோவிலுக்கே போய் கேட்கும் போதும் என்ன சொல்லிடுனா, எல்லாமே ரெடியாக வச்சுருக்கோம், அரசு உத்தரவு போட்டால் வந்து சிஸ்டத்தில் ஏற்றிட்டோம், உத்தரவு போட்டால் வந்து எப்போ வேணால் நாங்கள் கால் டிக்கெட் வந்து ரிலீஸ் பண்ணுவோம். கால் டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா நேர்முக தேர்வுக்கு ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி உங்கள் கைக்கு வர மாதிரி இருக்கும் அப்படிங்கிற பதில் தான் நமக்கு கிடைச்சது. நான் மட்டும் ஃபோன் பண்ணி கேட்கல, நிறைய பக்த கோடிகள் அது உங்களை மாதிரி அஸ்பிரன்ஸ் அப்ளை பண்ணவங்க வந்து அங்கே கேட்டுட்டு நம்மகிட்ட பதிலாக சொல்லியிருக்காங்க. பழனி கோவில் ப்ரிப்பேர் பண்ணவங்களுக்குமே நம்ம ஒரு குரூப் வச்சுருக்கோம், சரிங்களா? அதில் நீங்கள் ஜாயின் பண்ணாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆட்சி முடிகிறதுக்குள்ள ரெண்டா ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அடுத்த எலெக்ஷன் வரப்போகுது, அதுக்குள்ளே வேணாச்சும் நமக்கு வந்து இந்த நேர்முக தேர்வு கண்டிப்பான முறையில் வச்சிருவாங்க. ஸோ வந்து எதிர்பார்த்து காத்து இருக்கிற தவறு கிடையாது. ஆனால் இதையே நம்பிக்கிட்டு இருக்காதீங்க, வேற எக்ஸாம் எழுதுங்க. இது வந்து ஒன் ஆஃப் the பார்ட்டாக வச்சுக்கோங்க. வந்தால் நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்க. இன்டர்வியூக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வாரம் பத்து நாள் ப்ரிப்பேர் பண்ணாலே போதுமானதுதான், சரிங்களா? ரொம்ப மெனக்கெட வேணாம். நீங்கள் கரண்ட் அஃபேர்ஸ் மட்டும் என்ன டேட்டிலே நடக்குது அப்படிங்கிறத நீங்கள் வாட்ச் அவுட் பண்ணிக்கிட்டே இருங்க. இல்லை நம்ம அதுக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாட்ஸ்அப் குரூப் வச்சுருக்கோம். ஸோ இன்டர்வியூக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பான வகுப்புகள், ஸ்டடி நோட்ஸ்லாம் ப்ரொவைட் பண்ணாத பிளானில் இருக்கும். ஏற்கனவே நோட்ஸ் கொடுத்துருக்கோம், இருந்தாலும் ஒரு குரூப் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து ஒரு பாஸ் பண்ணி தான் வச்சுருக்கோம். நம்ம வந்து அறிவிப்பு வரும்போது நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் கிளாஸஸ் அப்படின்னு வச்சுருக்கோம். ஸோ விருப்பம் உள்ளவங்க அதில் ஜாயின் பண்ணாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இந்த எனக்கு தெரிஞ்ச தகவல் வந்து சொல்லிட்டேன். ஸோ நீங்கள் வந்து பழனி கோவிலுக்கு வந்து கேட்டிருப்பீங்க, வச்சுருப்பீங்க. அது நீங்கள் என்ன தகவல் கேட்டீங்க, எப்போ வரும்னு கேட்டீங்கிறத உங்களுடைய ஒப்பீனியனை வந்து கமெண்டில் தெரிவிங்க. நம்ம அடுத்த காணொலியில் நம்ம மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.